வள்ளல் பெருமான் வந்து ஒரு குறிப்பில் சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்திரர்கள் 1 கோடி, நாரணர் பல்கோடி, ஒரு பிரம்மர் பல கோடி, இந்திரர் பல்கோடி, பெருத்த மற்றை தேவர்களும் முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்த கோடி அப்படிங்கிறார். குறிப்புல வந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி ருத்திரர்ன்றது இந்த ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்துக்குமே இந்த உலகத்துக்குமே வெறும் 5 பேர் மட்டும்தானா அப்படின்னா கிடையாதான், இல்லையா? என்னப்பா சொல்ற, இது இப்படி இருக்கே அப்படின்னா, எஸ், இங்க சொல்றாரு வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, ருத்திரர் 1 கோடி. ஸோ அப்போ ருத்திரர்லயே 1 கோடி ருத்திரர்கள் இருக்காங்களாம் இந்த யூனிவர்ஸ்ல. 1 கோடி ருத்திரர்கள் இருக்காங்களாம். பல கோடி நாரணர் வந்து பல கோடி நாராயணா அப்படின்னு சொல்லுவாங்களே விஷ்ணு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பல கோடி பேர் இருக்காங்க. என்னையா இது, நான் ஏதோ ஒருத்தர் தான் இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். இல்ல, பல கோடி பேர் இருக்காங்க. பிரம்மாக்களும் பல கோடி பேர் இருக்காங்க, இந்திரர்களும் பல கோடி இருக்காங்க, பெருத்த மற்றைய தேவர்களும் நல்லா அந்த பெருத்த பெரிய நிலையில இருக்கிற அந்த கரண இதுலலாம் நல்லா பெருங்கரண கொண்ட மறுமை இன்ப வாழ்வுல இருக்கிற இந்த தேவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. அனந்தம் பேர். அனந்தம்னா அதிகம், ரொம்ப அதிகமானது அப்படின்னு அர்த்தம். ஸோ முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்தம் கோடி ஸோ அப்படின்றது சொல்றாரு. ஸோ இதை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியுதா? சரி, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ருத்திர ஐந்தொழில் செய்யறவங்க கிட்ட தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஐந்தொழில் செய்யறவங்களை பார்த்தோம், அதுலயே பல கோடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து இன்னொரு ஒரு குறிப்பு இருக்கு, அதையும் நான் காட்டுறேன் வாங்க.